ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. சரி ஓகே வெளியில் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். நாங்கள் வார வாரம் சண்டே வந்து எங்கேயாவது பிளான் பண்ணி கிளம்புவோம். பட் இன்றைக்கி எந்த பிளானுமே சொல்லாமல் கிளம்பி போகலான்னு சொன்னாங்க. சரி நானும் எப்போதும் போல் கிளம்பி வந்துட்டேன். பார்த்தா என்னை கோவிலுக்கு கூட்டி வந்துட்டாங்க. எனக்கு நான் கோவிலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால சண்டே கூடன்னு பார்க்காம கோயிலுக்கு கூட்டி வந்துட்டாங்க. நான் வாட்டுக்கு சேரீ கூட கட்டாமல் அப்படியே நான் அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்துட்டேன். அது எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சரி ஓகே வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்தாச்சு. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோவில் இருக்குது. பார்த்தோம்னா பார்க்க என்ட்ரன்ஸில் பார்க்கையில ரொம்ப குட்டியாக தான் இருக்குது இந்த கோவில். ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா செம்ம பெருசாக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ரெண்டு வருஷமாக நான் இங்கே இருக்கேன். பட் வந்து இந்த கோவிலுக்கு நான் வந்ததே கிடையாது. எங்கள் வீட்டில் யாருமே போனது கிடையாது. சொல்லுவாங்க இந்த ஊர் கோயிலில் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு. பட் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். பிரம்மாண்டமாக அவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து ஒரு பெருமாள் கோவில் தான். ரொம்ப பழங்கால கோவிலும் கூட தான். ஏன்னா சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது அந்தளவுக்கு இருந்துச்சு. ஒவ்வொரு தூணுலேயுமே பார்த்தீங்கன்னா யானையோட சிற்பங்கள் மிக அழகாக செதுக்கி பண்ணியிருக்காங்க. கூட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு. சண்டே கூட இவ்வளோ கூட்டம் வருமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் தான் போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தா உள்ளே நிறைய பேரே இருந்தாங்க. அதுவே கொஞ்சம் எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எதுவும் ஸ்பெஷல் டேவா என்னென்னு எனக்கு தெரியல. பட் நாங்கள் யதார்த்தமாக தான் போயிருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எந்த பக்கம் மூலவர் சந்நிதி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு கோவில். எல்லோரும் போன சைடே நாங்களும் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு போயிருந்திருக்காங்க. நாங்கள் அந்த வழியில் போயிருந்திருக்கோம். அப்புறம் ஒரு அம்மா எய்த்தாப்பில் வந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டோம் எங்கே இருக்குன்னு. அப்புறம் அவங்க வழி சொல்லவும் அப்புறம் அங்கனையே வந்து ஒரு வழி இருந்துச்சு. அப்புறம் அதன் மூலமாக அப்புறம் நாங்கள் மூலவர் சந்நிதி உள்ள நாங்கள் போனோம்.
அப்புறம் பார்த்தீங்க.
அப்படின்னா சக்கரத்தாழ்வார், ஆண்டாள் சந்நிதி, இந்த மாதிரி நிறையா சந்நிதிகள் தனித்தனியாகவே இருந்துச்சு. அமைதியாக இருந்து நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். யாரெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போக நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமோகூர் அப்படின்ற ஊரில் இந்த கோவில் இருக்குது. நம்ம இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீட்டாக நிம்மதியாக சாமி கும்பிட்டு போகலாம். அவ்வளோ பெரிய கோவில். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் கூட்டம் வர்ற மாதிரின்னு தெரியல. இப்படி ஒரு கோவில் இருக்கிறது எங்களுக்கு இன்றைக்கி தான் தெரியுது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு டைம் போய் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும். ரொம்ப அவ்வளோ நல்லா இருக்குது இந்த கோவில். ஒரு வழியாக நாங்கள் இந்த மூலவர் சன்னதி உள்ளே வந்துட்டோம்.
சாப்பிட்றதா?
எது?
இதுதான்
கல்கண்டு தான் சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம்.
துளசி தானே அது?
ம்.
இந்த வரோம் ஆக்காட்.
மூலவர் சன்னதியை கும்பிட்டுட்டு வெளியில் வரும் வழியிலே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்கும். அங்கேயும் போய் கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து துளசி மாலை வாங்கிட்டு போயிருந்தோமா, அதை வந்து சாமிக்கு வச்சுட்டு திரும்ப கையிலே கொடுத்தாங்க. சரி ஓகே, அதை வந்து வாரணா கழுத்தில் போட்டு விடலான்னு சொல்லிட்டு போட்டு விட்டால் ஒரே அழுகை. அந்த மாலையை பார்க்கும்போது அவனுக்கு ஏதோ விசித்திரமாக தெரிஞ்சிருக்கும் போல். அதை பார்த்த உடனே பயங்கரமாக அழுதான். ஒரே ஒரு ஃபோட்டோக்கு மட்டும் நில்லுடான்னு சொல்லி ரெண்டு பேரும் கம்பல் பண்ணி அவனை நடக்க வச்சு அவன் மைண்டை மாற்றுறதுக்கு என்னென்னமோ சொல்லி கடைசியில் ஃபோட்டோ எடுத்தோம் கொஞ்சம். அதுக்கப்புறம் மாலையை கழட்டி கொடுத்துட்டான். அப்புறம் வாங்கி வச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் அப்படியே கோயில் பிரகாரத்தை அப்படியே சுற்றி வர்ற வழியில் பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக அவ்வளோ அழகாக ரசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு இந்த வளாகமே. இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஒரு தஞ்சாவூர் கோயிலுக்கு போயிட்டு பின்னாடி நம்ம நடந்து வர்றப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஃபீல் எனக்கெலாம் இருந்துச்சு இந்த கோயிலுக்கு பின்னாடி வரும்போது. அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்புறம் இந்த கோயில் சைடில் பார்த்திங்க அப்படின்னா யாழி, யானை, மயில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதையெல்லாம் அவன்கிட்ட காமிச்சு வாரணாக்கிட்ட சொல்லி கொடுத்து அப்படியே கூட்டிகிட்டு வந்தோம் மெதுவாக. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு கோயில் பிரகாரத்தை சுற்றி முன்னாடி ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டோம். நட சாத்துற டைம் வேறு ஆயிடுச்சு. அப்படியே நாங்கள் சாமியை கும்பிட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கம் ரைட் சைடு பார்த்திங்கன்னா இது ஆஞ்சநேயர் சன்னதி இருந்துச்சு தனியாகவே. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எல்லா மரங்களுக்கும் நடுவே வந்து அது இருந்துச்சு. இப்போ நான் காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். நாங்கள் இங்கே மட்டும்தான் போகலை, பட் வந்து இங்கேருந்தே நாங்கள் பார்த்தோம். பார்க்க நல்லா இருந்தது. அங்கேயுமே ஆளுங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு மண்டபம் இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் மரங்களுக்கு நடுவே இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே இந்த பக்கம் நடந்து போய் பார்த்துட்டு வரலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்தோம்னா இந்த மண்டபம் வந்து சாப்பாட்டுக்காகவே கட்டி வச்சுருக்காங்க. அன்னதானம் நடந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேராவது உட்காந்துருந்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இடம் இடமா இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், அது நடுவே வந்து இந்த மண்டபம், இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்க. இந்த வழி பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் சாமி கும்பிட்டு பின்னாடியேருந்து வரலாம். அதுக்கான ஒரு வழி தான் இந்த வழி. பட் நாங்கள் இந்த வழியில் வரல. பட் நாங்கள் வந்து கோவில் உள்ளே போனோம் இல்லையா, அந்த சைடே வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு வரும்போது தான் தெரிஞ்சு இந்த வே இருந்ததே. அப்புறம் இந்த வழியிலையும் போய் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் நம்ம ஃபேமிலியாக வந்தால் சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லா சன்னதிகளையும் பார்த்துட்டு நம்ம போகலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கோவில் தான் அந்த கோவில். அது ஒத்தக்கடையிலேயே அமைஞ்சிருக்கு. திருமோகூர் கோவில்னு சொல்லுவாங்க. காளமேக பெருமாள் கோவில் இந்த கோவிலோட நேமு. பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். மதுரையோ இல்லை மேலூரோ இல்லை திருப்பத்தூரோ அப்படி இருந்தால் கூட நீங்கள் இந்த கோவிலில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு போகிறதுக்கு பக்கமாக தான் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கோவில். நிறையா விஷயங்கள் வந்து சிற்பங்களால் அழகாக செதுக்கியிருக்காங்க. ஒரு டைமாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.